அஞ்சலி குருட்டு நம்பிக்கையில் மகேஷை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. அந்த அம்மா இருக்கிற இடமும் ஓரளவு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அவ்வளோ ரவுடிகள் இருக்கும்போது எப்படி அவங்களெல்லாம் மீறி நம்ம கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்றத கொஞ்சம் கூட நினைக்காம எப்படியோ அந்த அம்மாவை கைத்தெல்லாம் அவுத்து வாம்மான்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ரவுடிகள் எல்லாம் சுற்றி நின்றுக்க ஒன்றும் புரியாமல் இப்போ தான் அஞ்சலி ஃபைட் பண்ணுறாங்க. இதுவரையிலுமே எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருந்த அஞ்சலி, தான் அக்கா கிட்ட எல்லா சஜஷன் கேட்டுட்டு இருந்த அஞ்சலி திடீர்னு ஃபைட் பண்ணுறாங்க. ஃபைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அம்மா வேறு வழியில், இந்த அஞ்சலி வேறு வழியில் பிரிஞ்சு வந்துடுறாங்க. இப்போ அஞ்சலி அந்த அம்மாவை தேடி அலைஞ்சிட்ருக்காங்க ரோடு ரோடாக. அந்த அம்மா ஒரு வழியாக அப்படி இப்படி நடந்து ஒரு கோயில் முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்க. அந்த கோயிலுக்கு தம் பையனான முருகனும் மருமகளும் வராங்க. இதுக்குள்ள ரவுடிங்க மகேஷ்க்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயம் சொல்ல மகேஷ் டென்ஷனோட திரும்பி வர வந்து அப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்குறாரு. ஒரு பொண்ணு வந்து காப்பாத்துறத பார்த்து, யார் இந்த பொண்ணு, இந்த அம்மாவுக்கு இந்த பொண்ணுக்கு என்ன தொடர்பு, எதுக்காக இவ இந்த அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னு அவளோட காலடி செப்பல் கிளியராக தெரியுது. இவளை பார்த்து தேடி கண்டுபிடிச்சி இவளை கொல்லணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு மகேஷ். அஞ்சலி தான் அக்கானா துளசிக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயங்கள் எல்லாமே சொல்கிறாங்க. சரி ஓகே ஓகே, உன்னோட சேஃப்டி எனக்கு ரொம்ப முக்கியம், நீ எங்கேயும் போகாத, அங்கேயே இரு, உன்னோட லொக்கேஷன் அனுப்பு, நானும் வந்துடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அம்மாவை தேடலான்னு முடிவெடுத்து தேடிட்டு இருக்காங்க. இங்கே மகேஷும் தேடிக்கிட்டு இருக்காரு ஒரு பக்கம். முருகனோட ஒய்ஃபு முருகன் கிட்ட சொல்கிறாங்க, அங்கே ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க, ரொம்ப பாவமாக இருக்குது, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு போல இருக்குங்க அப்படின்னு சொல்ல முருகன் போய் கோயிலேருந்து பிரசாதம் வாங்கிட்டு வராரு. அந்த நேரம் வாட்ஸ்அப்பில் ஒரு இமேஜ் வருது. அதை டவுன்லோடு பண்ணிக்கிட்டே ஒய்ஃப் கிட்ட கொடுத்து அந்த அம்மாவுக்கு கொடு அப்படின்னு சைகை பண்ணுறாரு. அந்த அம்மாவும் எடுத்துகிட்டு போய், அம்மா நீங்கள் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு போல இருக்கு, இந்த சாப்பிடுங்கன்னு எடுத்து ஊட்டி விடுறாங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், பக்கத்தில் தான் நாங்கள் கடை போட்டிருக்கோம், பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்ப முருகனுக்கு அந்த பிக்சர் டவுன்லோட் ஆகுது. அது பார்த்தா அவங்க அம்மாவோட பிக்சர்.